பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 18வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 48ஆம் சங்கீதம், வசனங்கள் 1 முதல் 3 வரை. கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். வடதிசையில் உள்ள சீயோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாயிருக்கிறது. அதுவே மகாராஜாவின் நகரம். அதன் அரண்மனைகளில் தேவன் உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டிருக்கிறார் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, நீர் மகா பெரியவரும் உன்னதமான தேவனுமாயிருப்பதற்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய கண்கள் எங்கள் மீது நோக்கமாயிருப்பதற்காக நன்றியின் ஆவியானவரே. அப்பா, இந்த நாளிலும் கூட எங்கள் மீறுதல் குறை குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துவீராக. தேவாதி தேவன் உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்க எங்களை கிருபை செய்தருளும். தேவன் இறங்கியருளுவீராக. இந்த நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. தேவாதி தேவனுடைய ஆலோசனை வழிநடத்துதல் எங்களோடு இருப்பதாக. இந்திய தேசத்தை நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. எல்லா தீமைக்கும் முற்றிலும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. எல்லை எங்கும் ஆண்டவரே பலத்த கரத்தின் பாதுகாப்பு எங்களுக்கு உண்டாவதாக. உமக்கு நன்றி ஆண்டவரே. உலக நாடுகளில் எல்லாம் உம்முடைய சமாதானம் உண்டாக வேண்டுமே. யுத்தங்கள் ஓயட்டும் என் தகப்பனே. ஜனங்கள் உம்மை அறிய கிருபை தாங்க, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்கப்பா. அனுகிரகம் புரிந்தருள்வீராக. தேவாதி தேவனுக்கு மகிமை செலுத்தீரும், நன்றி செலுத்தீரும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.